Hi viewers, welcome to Cut and Cook channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பாரம்பரிய முறைப்படி aval nanaipathu எப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் 1ஆம் நாளான தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு தான் இந்த அவல் நினச்சி நாங்கள் வந்து கடவுளுக்கு வழிபடுறோம். திருநெல்வேலி மக்கள், திருநெல்வேலி சைடில் எல்லாருமே இந்த மாதிரி அவல் நினச்சி சாமிக்கு வழிபட்டு தான் அந்த நாளை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த அவல் நினைப்பு பாரம்பரியமான முறைப்படி திருநெல்வேலி முறையில் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து என்னெல்லாம் பார்க்கலாம். பொரிக்கடலை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருப்பட்டி, தேங்காய் திருகுனது, சுக்கு, கொஞ்சம் ஏலக்காய், எள்ளு எடுத்துக்கிறேன். அவல் வந்து நம்மளோட தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சரியான அளவுகளோட நான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். இந்த டம்ளரில் வந்து 3 டம்ளர் அளவுக்கு வந்து அவல் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற காஃபி குடிக்கிற டம்ளர், இந்த டம்ளர் வந்து ஒரு 3 கிளாஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன் அவல். இந்த 3 கிளாஸ் அவலுக்கு வந்து ஈக்குவலாக இனிப்பு பார்த்தீங்கன்னா கருப்பட்டியை தட்டி 1 கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. 3க்கு 1 பங்கு அளவுக்கு வந்து இனிப்பு வந்து சேர்த்துக்கலாம். கருப்பட்டி கிடைக்கலன்னா அச்சு வெல்லம், வெல்லம் கூட கரெக்டாக இந்த அளவு மெஷர்மெண்ட்டுக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அவல் வந்து எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதுக்கு பாதி அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்து கொதிக்க வைக்கணும். நான் இன்றைக்கி 3 பங்கு அவல் எடுத்துருக்கிறதுனால 1.5 கிளாஸ் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து கருப்பட்டி வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி 1 பங்கு அளவுக்குள்ள கருப்பட்டி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுருங்க. கருப்பட்டி சிரப் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கருப்பட்டி வந்து ஒன் சைடு வந்து கொதிச்சிட்டு இருக்கட்டும். இன்னொரு சைடு வந்து ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து எள்ளு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு ஆட் பண்ணிவிட்டு நல்லா சவுண்டு வர தண்டியும் வறுபடுற அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எள்ளு ஃப்ளேவர் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட எள்ளு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எள்ளு எடுத்துக்கிறேன். இந்த எள்ளை நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ரொம்பவே சிம்பிளான அண்ட் ஈஸியான ரெசிபி வந்து இதுதான். இது யாருனாலுமே ட்ரை பண்ணலாம். ஆனால் தண்ணி மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக, இனிப்பு எல்லாமே கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸி. இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து அவல் எடுத்துக்கோங்க. அளந்து வச்சிருந்த அவலை சேர்த்துட்டு கூடவே எள்ளு வந்து வறுத்து வச்சிருந்த எள்ளையும் ஆட் பண்ணிக்கலாம். எள்ளையும் ஆட் பண்ணிவிட்டு பொரிக்கடலை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பொரிக்கடலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது மூணையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாரம்பரியமாக இந்த முறைப்படி தாங்க நாங்கள் இந்த அவல் நனைக்கிறது பண்ணுறோம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுக்கு ஏலக்காய் வந்து எடுத்துக்கிறேன் ஃப்ளேவருக்காண்டி. இப்போ வந்து சுக்கு வந்து கொஞ்சமாக தட்டி இவ்வளோ ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சுக்கு பவுடர் எடுத்துக்கோங்க. கூடவே 2 ஏலக்காய். அதாவது கருப்பட்டி சேர்த்து இனிப்பு என்ன பண்ணாலுமே அதில் வந்து சுக்கு பவுடரை ஆட் பண்ணுவோம். இங்கே பாரம்பரியமாக இப்படி தாங்க பண்ணுறாங்க. சுக்கு பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேவருக்கு வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையுமே நல்லா தட்டி நுணுக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கருப்பட்டி வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ டஸ்ட் இருக்குது. கருப்பட்டி சிரப் நல்லா வடிகட்டிட்டு அதில் வந்து இந்த சுக்கு பவுடரும் ஏலக்காய் தட்டினதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை லைட்டாக கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். சூடு நல்லா சூடாக இருக்கும்போது நம்மளோட மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அவலையும் சேர்த்து நல்லா விரவுனீங்கன்னா நமக்கு வந்து அவல் வந்து ரெடி ஆகிடும். கருப்பட்டி பாகில் அவலை ஆட் பண்ணிட்டு கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா, ஒரு 5 மினிட்ஸ் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த பாகு அந்த அவல் எல்லாமே நல்லா இறுகி நல்லா பக்குவத்துக்கு வந்துடும். வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, அவல் வந்து கடித்து சாப்பிட முடியாது, இன்னும் சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே அந்த அவலை வந்து வெந்நீரில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டு லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் ஊற போட்டு எடுத்து கருப்பட்டி பாகில் போட்டிங்கன்னா இன்னும் சாஃப்டாக இருக்கும். இல்லை இந்த பக்குவம் வந்து மற்ற எல்லோரும் சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டான பக்குவம். இந்த 2 மினிட்ஸ் வச்சு எடுத்தீங்கனாலே கருப்பட்டி வந்து நல்லா அப்சர்வ் ஆகிடும் அவலில். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு 2 மினிட்ஸ் விட்டாலே நல்லா அவல் எல்லாமே வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் பூ திருகல் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ வந்து அப்படியே திருகி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து சேர்த்துட்டாலும் அதோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் பூ திருவலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு லெவல். சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு இந்த பிரசாதம் தான் நாங்கள் வீட்டில் எல்லாருமே தயார் பண்ணுறோம். அந்த ரெசிபியை நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே தமிழ் வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you for வாட்சிங்.